Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நீயே சொல்லு, இன்றைக்கு நாம் சுவாசிக்கிற காற்று, சிரிக்கிற முகம், சாயங்காலத்துல சில் பண்ற பீஸ், இதெல்லாம் யாரால வருது தெரியுமா? அது நம்ம இந்தியன் ஆர்மி, நம்ம நாட்டோட உண்மையான ரக்ஷக்கள். ஒரு சோல்ஜருக்கு நாள் பிறக்குது அலாம் சவுண்ட் இல்ல, அது பியூகிள் சவுண்ட்ல தான். கண்ணை திறந்த உடனே ஜெய் ஹிண்டுன்னு சல்யூட் பண்றான். அவனுக்கு காப்பி கிடையாது, டிசிப்ளின் தான் பிரேக்ஃபாஸ்ட். அவன் கேலண்டர்ல ஃபெஸ்டிவல் டேஸ் மார்க் பண்ண மாட்டான். அவன் செலிப்ரேட் பண்றது டியூட்டி டே. பார்டர்ல அவன் நின்னு இருப்பான். குளிர் மைனஸ முப்பது டிகிரி, பனி வரை அவன் யூனிஃபார்முக்கு மேல விழும். ஆனா அவனோட மனசு ஃபயர் போல இருக்கும். அந்த ஃபயர் என்னன்னா பேட்ரியட்டிசம். அவனை இது நினைப்பது ஒரே ஒரு line: "If I die in the line of duty, my soul will always protect my nation." Siachen, where soldiers breathe ice but speak fire. நம்ம சோல்ஜர்ஸ்ல ஒரே ஒரு பிளேஸ் உண்டு, அது ஹெவன் மாதிரி டஃப். சியாச்சன் கிளேஷியர், உலகத்திலேயே மிக உயரிய களப்போர். இங்க டெம்பரேச்சர் மைனஸ் ஐம்பது டிகிரி. அவளைக்கு ஆக்சிஜன் கிடையாது, ஆனா கவரேஜ் அதிகம். அவளைக்கு ரெஸ்ட் கிடையாது, ஆனா ஸ்பிரிட் முடியாது. சியாச்சன்ல ஒரு ஜவான் சொல்லிட்டான், "We don't fight to live, we live to fight for the nation." அந்த வேர்ட்ஸ்ல தான் இந்தியன் ஆர்மியோட சோல் இருக்குடா. The training making of a Rakshak. ஒரு ரக்ஷாக் ஆகிறதுக்கு பவர் வேணாம், ஆனா will power வேணும். இந்தியன் ஆர்மி ட்ரைனிங் ஸ்கூல்ல ஒவ்வொரு ரெக்ரூட்டையும் ஒரு ஹீரோவா பர்த் ஆகுறான். ஃபயரிங் ரேஞ்சில் கன் ஷூட் பண்ணும்போது அவன் எய்ம் தான் எனிமி இல்ல, அவன் aim to protect every Indian. The emotions behind the uniform. ஒரு சோல்ஜருக்கு யூனிஃபார்ம் போடா உடனே அவன் ஒரு சூப்பர் ஹீரோ ஆகிடுறான். ஆனா அந்த யூனிஃபார்முக்கு பின்புறம் ஒரு மனிதனும் இருக்கான். அவன் ஃபேமிலி, ஒய்ஃப், கிட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஆனா அவன் சூஸ் பண்றான் நேஷன் ஃபர்ஸ்ட். அவன் கிட் பர்த்டேல மிஸ் பண்ணுவான், ஆனா பார்டர்ல அன்னோன் பீப்புளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பான். அவன் ஸ்மைல்ல ஹிடன் பெயின் இருக்கும், ஆனா அந்த ஸ்மைலுக்கு meaning, "I'm proud to serve my Bharat."
The spirit of Rakshak. Rakshak என்றால் என்ன தெரியுமாடா? அது சோல்ஜர் பேர் இல்ல, அது ஒரு சிம்பல் ஆஃப் சாக்ரிஃபைஸ். ரக்ஷக்கன் யூனிஃபார்ம் பிளட்டில் ரஞ்சப்பட்டிருந்தாலும் அது விக்டரியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அவன் நினைவில் இருக்கும் ஒரே சொல் கடமை. நம்ம மிஷன் சிம்பிள்டா. ஒவ்வொரு இந்தியனும் ஒரு சோல்ஜரன மதிப்பு தெரிஞ்சுக்கணும். இதுல நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம் real operation stories like surgical strike, Galwan, training camp experiences, soldiers interviews, Indian Army weapon tech and strategy, emotional sacrifice stories. இந்த சேனல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் அல்ல, இது ஒரு இன்ஸ்பிரேஷன். ஒரு சோல்ஜரின் கதை கேட்கறப்போ நம்ம பிளட்ல ப்ரைடு வந்து சேரணும். நம்ம ஐஸ்ல டியர்ஸ், ஹார்ட்ல ஃபயர், மவுத்ல ஒரு வேர்டு, ஜாய் ஹிண்ட், ஜெய் ஜவான், ஜெய் ஹிந்துஸ்தான்.